நித்தியபடி காத்தால பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து ஸ்நானம் பண்ணி சந்தியா நெத்திக்கிட்டு இருந்து சந்தியாவந்தனாதிகள்லாம் பண்ணிட்டு நேராக உள்ள போய் சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு ரெண்டு பிரதட்சணம் பண்ணிட்டு, பிரதட்சணம் பண்ற வழியில ஒரு பெரிய வில்வ மரம் இருக்கும். அந்த வில்வ மரத்துக்கு கீழே சிவத்தியானத்துல உட்காந்துருவார். அப்படி உட்காந்தா சிலப்போ மத்தியானம் எழுந்திருப்பார், இல்லைன்னா சிலப்போ சாயங்காலம் ஆறு ஏழு மணி ஆயிடும். அப்படி ஆறு ஏழு மணி நேரம் அசராம சிவத்தியானம் பண்ணுவார். இடை இடையில முழிப்பு வந்தா கூட சிவநாமத்தை ஜபம் பண்ணிட்டு இருப்பார். ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவார். அதுவும் சிவப்பிரசாதமா, அந்த க்ஷேத்திரத்துல இருக்க சிவ சிவப்பிரசாதமா தான் இருக்கும். இப்படியே ஒரு வாரம் வாழ்ந்தார். ஒரு வாரத்துக்கு பிறகு அப்படி உட்கார்ந்துட்டு சிவத்தியானம் பண்ணிட்டு இருக்கார். அவருடைய ஹிருதயத்துல ஏதோ ஒரு சஞ்சலம் ஏற்படுறது. இது என்ன ஹிருதயம் சஞ்சலமாறுதே அப்படின்னு கண்ணை திறந்து பார்க்கிறார். எதிர்த்தாப்புல அதிசுந்தரமான சிந்தாமணிங்கிற ஒரு பொண்ணு நிற்கிறா. வெள்ளை சாரி கட்டிண்டு, ஈர தலைமுடிய முடிஞ்சுண்டு, ஊரையே மணக்கிற அளவுக்கு அதுல நிறைய மல்லிப்பூ சூட்டிண்டு, சிவ கோவப்பழம் போல சிவந்த உதடு, நெத்தியில கோபி சந்தனம், கழுத்துல கழுத்துல துளசி மணி, கை காலில் அழகழகான மருதாணி சாத்தின்னு இருக்கா. யாரா இருந்தாலும் ஒரு நிமிஷம் அவளை திரும்பி பார்த்துட்டு தான் போவா. அத்தகைய பேரழகி, உலகம் காணாத அழகியோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பேரழகி அவ. அவளை பார்க்கிறார், ஒரு நிமிஷம் ஹிருதயத்தை பறி கொடுத்துட்டார். வாழ்ந்தா இவ கூடத்தான் வாழணும் அப்படின்னு ஹிருதயம் தன்னை மீறி பறி கொடுத்துட்டார். மேலும் அவளை பார்த்த உடனேயே ரொம்ப நாள் வாழ்ந்த ஒரு ஃபீலிங் இவருக்கு ஏற்பட்டது. ஏதோ பூர்வ ஜென்மா தொடர்பு மாதிரி ரொம்ப நாள் வாழ்ந்த ஒரு ஃபீலிங் ஏற்பட்டது. இந்த சிந்தாமணி யாருன்னா, இவளுக்கு அம்மா அப்பா கிடையாது, அனாதை. ஆத்துக்கு ஆட் ஒரு பெரிய ஆறு ஓடுது, அந்த ஆத்துக்கு அந்த பக்கம் இவளுடைய வீடு இருக்கு. இவ அப்பா போகும்போது ஒரு சாலி கிராமத்தை கொடுத்து இது கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு செத்து போயிட்டார். அன்று முதற்கொண்டு அவ வீட்டில் அவ பூஜை ரூம்ல இந்த சாலிகிராம பக்கத்திலேயே உக்காந்துண்டு அந்த சாலிகிராமத்தையே கிருஷ்ணனா பார்த்துண்டு பகவன் நாமத்தை ஜபம் பண்ணிண்டு இப்படியே பொழுதுபோக்கு அவ. யாரையும் கண்ணிமிந்து பார்க்காத உத்தமி, அப்பேற்பட்டவள் இவள். இவள் சாதாரண மனுஷ்ய ஸ்திரீயா இருக்க முடியாதுங்கிறது பொதுவான அபிப்பிராயம். இவ ஏதாவது ஒரு யோகினியோடைய அவதாரமா இருக்குமோ அப்படின்னு கூட சொல்லுவார் உண்டு. ஏன்னா ரெண்டு காரணம். ஒன்று, இப்ப அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் சாதாரண ஸ்திரீ பண்ணக்கூடிய விஷயம் இல்லை. ரெண்டாவது, இவ பின்னாடி பெரிய சன்னியாசி ஆகி கிருஷ்ணனையே பிரத்யக்ஷமா பார்த்து கிருஷ்ணனே சதா இவ கூட இருக்கும்படியான ஒரு பாக்கியம் உடையவளாக பின்னாடி ஆறாய்வ.
அப்ப நிறைய சாதகாலுக்கு இவ வழிகாட்டியிருக்கா. இந்த ரெண்டு காரணத்தினாலையும் இவ இவ ஒரு சாதாரண மனுஷ்ய ஸ்திரீ இல்லைங்கிறது பொதுவா கேரள ஜனங்களுடைய அபிப்பிராயம். சரித்திரமும் அப்படிதான் இருக்கு. சோ இத்தகையவ தான் அந்த சிந்தாமணி. இந்த சிந்தாமணியும் இதுவரையா யாரையும் திரும்பி பார்த்ததில்லை. எத்தனையோ பேர் திரும்பி பார்த்திருக்கா, எத்தனையோ பேர் தப்பா பார்த்திருக்கா, யாரையும் திரும்பி பார்த்ததில்லை. இப்போ இந்த வில்வமங்கல சுவாமியார அவ திரும்பி பார்க்கிறா. பார்த்தோன்னே அவளுடைய ஹிருதயத்திலையும் பேரானந்த ஆகர்ஷணம் ஏற்பட்டது. அவளுக்கும் தோணுச்சு, இது ஏதோ பெரிய விட்டு போன சம்பந்தம் மாதிரி இருக்கே, ரொம்ப நாள் வாழ்ந்த மாதிரி இருக்கே இவர் கூட அப்படின்னு அவளுக்கும் தோணுது. அவரும் அப்படியே பார்த்துட்டே இருக்கா, இவரும் அப்படியே பார்த்துட்டே இருக்கா. சில சில நிமிஷங்கள் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு மெல்லிய புன்சிரிப்பு சிரிச்சுட்டு சிந்தாமணி போயிட்டா. சிந்தாமணி போனா அவ கண்ணுல இருந்து மறையிற வரைக்கும் சிந்தாமணியவே பார்த்துட்டு இருக்கா வில்வமங்கல சுவாமி. அவ கண்ணுலேருந்து மறைஞ்சுட்டா. ஆச்சு. அன்னைக்கு நைட்டு பூரா சிவ தியானம் போயிடுத்து, சிந்தாமணி தியானம் வந்துடுத்து. அபாரமான ரீதியில மனசை பறி கொடுத்துட்டார் அந்த பெண் இடத்துல. அந்த பெண் அவ ஆத்துல அவ ஆத்துக்கு போயிட்டா. அப்பப்போ இந்த சுவாமியை நினைச்சுக்கிறாரே ஒழிய, இது என்ன இப்படி நம்ம மனசு அந்த சுவாமி கிட்டேயே போறது, யார் அந்த பிரம்மச்சாரி பையன் அவன்கிட்டயே போறதே மனசு இப்படின்னு போறதே ஒழிய பூர்ணமா மனசை விட்டுடல. அவ அவ மாட்டுக்கு பூஜை ரூம்ல இந்த சாலி கிராமத்தை கிருஷ்ணனா நினைச்சுட்டு பகவான் நாம சொல்லிட்டு அவ அவ பூஜை ரூம்ல தான் எப்போதும் உட்காந்துப்பா, எப்போதும் படுத்துப்பா. அவ அவ காரியத்தை பார்த்துட்டு இருக்கா. இவருக்கு சிவத்தியானம் போயிடுத்து. இப்படியே ஒரு ரெண்டு மூணு நாள் பரஸ்பரம் பார்க்க, இப்படியே ரெண்டு மூணு நாள் நடக்க, ஒரு நாள் சுவாமியே நேரடியா கேட்டுட்டார், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், கல்யாணம் பண்ணிக்கட்டுமா, நான் யாரையாவது வந்து பேச சொல்லட்டுமா, பெரியவாளை வந்து பேச சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கிறார். அந்த பொண்ணு சொல்றா, சுவாமி உங்களை போன்றவர்களை யார் தான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டா, இவ்வளவு தேஜஸா இருக்கேள், வேதாத்தியனம் பண்ணிருக்கேள், சதா சிவ தியானத்துல இருக்கேள், உங்களை போன்றோர்களுக்கு மாலையிட்டு உங்களுக்கே சேவை பண்ணிட்டு இருக்கிறது தானே நாங்க உத்தாரணமாகறதுக்கு வழி, சுலபமான வழி இல்லையா? யாருதான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டா? என்னையும் நிறைய பேர் கேட்டிருக்கா சுவாமி, நல்ல ரீதியிலையும் கெட்ட ரீதியிலையும் நிறைய பேர் என்னை பார்த்துருக்கா, கேட்டிருக்கா. ஆனால் யாரையும் நான் நிமிர்ந்து பார்த்ததில்லை. முதல் முறை சன்னதியில உங்களை பார்த்த, சிவக்ஷேத்திரத்துல உங்களை பார்த்த உடனேயே என்ன அறியாம நானும் என் மனசை பறி கொடுத்துட்டேன். நீங்க சொன்னதுல எனக்கு சம்மதம்தான், ஆனால் ஒரு விஷயம் அப்படிங்கிறா. என்னம்மா? இன்னிலிருந்து ஏழு நாள் நீங்க என்னை பார்க்க கூடாது, எட்டாவது நாள் சாயங்காலம் என்னை நீங்க வந்து பார்க்கலாம், என்னை வந்து ஆத்துல பாருங்கோ, நாம் கல்யாணம் பண்ணிப்போம் அப்படிங்கிறார். இது என்னது, உன் கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டா சரி பெரியவாளை வந்து பேச சொல்லுங்கோன்னு சொல்லணும், இல்லை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேங்கணும், இல்லை கல்யாணம் பண்ணிக்கப்படாதுங்கணும். இது என்ன இப்படின்னா, இது இப்படி இப்படி ஒரு புதிர் மாதிரி இது என்னதுன்னா, அதனால தான் சொல்றேன் அவர் ஏதோ ஒரு ஒரு யோகினியோடைய அம்சமா இருக்கணும். ஏன்னா இப்படி ஒரு நிபந்தனை வைக்கிறதுனால ஒன்றும் பெரிய லாபம் இல்லையே.
ஆனா ஏதோ அப்படி சொல்றா. இவர் பார்த்தார், சரின்னுட்டார். சரிம்மா, நான் எட்டாவது நாள் சாயங்காலம் உன்னை வந்து பார்க்கிறேன், உன்னை ஆத்துல வந்து நான் பார்க்கிறேன்னு விட்டார். இவர் ஏழு நாள் சிவக்ஷேத்திரத்தை தான் இருக்கார், சிவத்தியானம் பண்ணணும் தான் நினைக்கிறார். ஆனா ராப்பகலாக அவளோ அவருடைய ஹிருதயம் பூரா சிந்தாமணியோடைய சுந்தரமான ரூபம் மாத்திரம் அடங்கியிருக்கு. பூர்ணமா உடம்பு இங்க இருக்கு, மனசு பூர்ணமா சிந்தாமணிட்ட இருக்கு. அப்படி இருந்துட்டு இருக்கார் இவர். மெல்ல இந்த ஏழு நாள் ஓட்டுறதுக்குள்ளேயே படாத பாடுபட்டு போயிட்டார். ஒரு ஒரு விதம் ஏழு நாள் பூர்த்தியாகி எட்டாவது நாள் காத்தால எழுந்து பார்க்கிறார். சூரியன் பூமிக்கு வருவதை தடை செய்யறது போல கருத்த மழை மேகங்கள் ஃபுல்லா அப்படியே நிறைஞ்சிருக்கு. கிடுகிடு கிடுகிடுன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருது, பெருசா காத்தடிக்கிறது, இடி மின்னல் பலமா இருக்கு. கடந்த நாப் இந்த சமயத்துல கடந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துல கேரளம் பார்த்திடாத ஒரு பேய் மழை அப்ப பெஞ்சுது. இவர் கோவில்ல ஒரு சின்ன மண்டபத்துல படுத்திருக்கார். எந்த அளவுக்கு மழை அப்படின்னா ஒரு அடிக்கு அந்தண்ட இருக்கிறது என்னன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு மழை. போராதுக்கு பெரிய காத்து அடிக்கிறது, இடி மின்னல் வேற அடிச்சுட்டு இருக்கு. ஆஹா, இன்னைக்கு எட்டாவது நாள் ஆச்சே, இன்னைக்கு சிந்தாமணியை பார்க்கணுமே, இது என்ன இப்படி இருக்குன்னு நினைக்கிறார். ஆச்சு, பத்து மணி ஆயிடுத்து, மதியம் பன்னெண்டு ஆயிடுத்து, ஒன்னு ஆயிடுத்து, சாயங்காலம் ஆறு ஆயிடுத்து. மழை விட்ட பாடு இல்லை, இடி மின்னல் காத்து குறைஞ்ச பாடு இல்லை. அடடா என்னது இது, இன்னைக்கு நான் சிந்தாமணி எட்டாவது நாள் பார்த்தாகணுமே, மணி ஆறு ஆயிடுத்தே, என்ன பண்றதுன்னு தெரியலையே, மழையும் விடுற மாதிரி தெரியலையே அப்படின்னே மண்டபத்துல இருக்காரு. இப்ப மணி எட்டு ஆயிடுத்து, மழை குறைஞ்ச மாதிரி தெரியல, குறையிற மாதிரியும் தெரியல. இவர் என்ன பண்ணார், கிடுகிடுன்னு இறங்கிட்டார். அந்த இந்த காலம் மாதிரி பல்பு கரண்ட் எல்லாம் கிடையாது, கும்மி இருட்டா இருக்கு. என்னவானாலும் பரவாயில்ல, நான் இன்னைக்கு சிந்தாமணியை பார்த்தே ஆகணும்னு அந்த கொற்ற மலையில பேய் காத்துல இடி மின்னல் எதையுமே கேர் பண்ணாம கிடுகிடுகிடுன்னு இறங்கி சிந்தாமணியோடைய வீட்டை நோக்கி போக ஆரம்பிச்சுட்டார். ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, ஒரு ஆத்துக்கு அந்த பக்கம் இருக்கு அப்படின்னு. நேரா இவர் அந்த ஆத்துக்கிட்ட போயிட்டார். ஆத்துல ஒரு மரப்பாலம் இருக்கு, அதுல ஏறி தாண்டி போயிடலாம் அப்படின்னு நினைச்சுதான் வந்திருக்கார். வந்து பார்த்தா ஆத்துல காற்றாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடுது. யாரையுமே ஒரு நிமிஷம் பயப்படும்படியாக சத்தத்தோட காத்து வேகமாக ஆத்து தீர்த்தம் வேகமாக பாஞ்சுட்டு இருக்கு. அதுல இந்த பாலம், மரப்பாலம் ஒண்ணு இருந்தது, அதெல்லாம் அடிச்சுன்னு போயிடுத்து. மேலும் மரம் ஓரமா அந்த நிறைய கரையில இருக்கிற மரம், மரத்துல கட்டி போட்டிருக்கிற தோணி எல்லாம் மரத்தோட சேர்ந்து போயிடுச்சு. இப்ப எப்படி அக்கறைக்கு தாண்டுவார்? இவருக்கோ என்ன பார்க்க முடியாம போயிடும் போருக்கே, இன்னைக்கு எட்டாவது நாள் எப்படியாவது பார்த்தாகணுமே, நான் சிந்தாமணியை கல்யாணம் பண்ணிக்கணுமே, இப்படி இருக்கே, என்ன பண்றதுன்னு தெரியலையே, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு நின்னுட்டு இருக்கார். அது சமயம் பளிச்சுன்னு மின்னல் அடிச்சது. மின்னல் அடிக்கிற நேரம்னு சொல்லுவா இல்லையா, இப்படிங்கிறதுக்குள்ள மின்னல் போயிடும். அப்படி ஒரு மின்னல் பளிச்சுன்னு அடிச்சுட்டு போக அது சமயமா இவர் இவர் ஆத்தங்கரையில நின்னுட்டு இருக்கார் இல்லையா, கொஞ்ச தூரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு உருண்டையான ஒரு மர மரக்கிளை ஒண்ணு கிடக்கு, ஒரு அஞ்சரை ஆறு அடியில கிடக்கு. அப்பாடா, நாம இதை பிடிச்சுண்டு மெல்ல நீந்தி அக்கறைக்கு போயிடுவோம் அப்படிங்கிறார். காற்றாற்று வெள்ளம் போயின்னு இருக்கு, அதுல போகலாம் முடியாது. அவருக்கு அவர் தவிக்கிறார் அங்க போகாம. சரின்னு அந்த மரக்கட்டையை பிடிச்சுன்னு, மின்னல் வெளிச்சத்துல பார்த்த அந்த மரக்கட்டையை பிடிச்சுண்டு அதுல படுத்துண்டு ஒரு கையால நீந்தி ஒரு விதம் படாத பாடுபட்டு அக்கறை போய் சேர்ந்துட்டார். அக்கறை போய் சேர்ந்துட்டார். முதல் வீடே சிந்தாமணியோட வீடு. கிடு கிடு கிடுன்னு சிந்தாமணி வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறார். கேட்டு ச முன்னாடி ஒரு இரும்பு கேட்டு, அதுக்கு பின்னாடி ஒரு மரக்கதவு, எல்லாம் சாத்தி இருக்கு, எல்லாம் சாத்தி இருக்கு. சுத்தி பார்க்கிறார், ஜன்னல்லாம் சாத்தி இருக்கு. என்ன எல்லாம் சாத்தி இருக்கு, நான் வரேன்னு சொன்னேனே, என்ன இப்படி எல்லாம் சாத்தி இருக்கு, நான் வரமாட்டேன்னு நினைச்சுட்டாளா, இல்ல இவன் எங்க வரப்போறான்னு நினைச்சுட்டாளா, என்னத்தினால இப்படி கதவெல்லாம் சாத்தி இருக்கு, அடாடா என்னன்னு தெரியலையேன்னு கேட்டை திறந்து மரக்கதவை தட்டுறார். அங்க அடிச்சுட்டு இருக்கிற மழை, காத்து, இடி, இது எதுனாலையும் உள்ள பூஜை ரூம்ல இருக்கிற சிந்தாமணியோடைய காதுல சுவாமி கதவை தட்டுறது காதுலயே விழல. தட்டி தட்டி பார்த்துட்டு கதவை திறக்கலன்னு, அடாடா ஏன் திறக்க மாட்டேங்கிறா, என்னிடத்துல ஏதாவது வருத்தமா, அவ முடிவை ஏதாவது மாத்தின்ட்டாளா, இப்ப என்னன்னு தெரியலையே, இப்ப என் வீட்டுக்குள்ள போயாகணுமே, எப்படி போறதுன்னு தெரியலையேன்னு அப்படியே வெளில நின்னுட்டு இருக்காரு. மீண்டும் பளிச்சுன்னு ஒரு மின்னல் அடிச்சது. அப்பதான் கவனிக்கிறார், இவர் சிந்தாமணியோடைய வீட்டு மதில் சுவர் பக்கமா ஒரு பெரிய மரம் இருக்கு. அந்த மரத்துல ஒரு பெரிய கிளை அப்படியே ஆஹ் சிந்தாமணியோட வீட்டு மேல் பக்கம் போறது. அதுல ஒரு விழுது ஓட்டுக்கிட்ட இறங்குது, சிந்தாமணியோடைய மேல் கூரை ஓட்டுக்கிட்ட இறங்குது. இதை இதெல்லாமே அந்த மின்னல் அடிக்கிற செகண்ட்ல பார்த்துட்டார். இவரை பார்த்தாரு, மெல்ல மரத்துல ஏறுறார். இவருக்கு மரம் ஏறுறதா வேலை, இவர் வேதாத்தியனம் பண்ணிட்டு வந்திருக்கார். இவருக்கு முன்ன பின்ன மரம் ஏறி பழக்கம் இல்லை. ஆனாலும் ஏதோ பிடிச்சுன்னு மேலே ஏறுறார். ரெண்டு மூணு வாட்டி கீழே விழுறார். உடம்பெல்லாம் சிராய்ச்சுன்னு எடுத்து. அது சிராய்ச்சுன்றதெல்லாம் அப்ப அவருக்கு தெரியவே இல்லை. எப்படியோ கஷ்டப்பட்டு மரத்துல ஏறி சிந்தாமணி வீட்டு மேல்கூரை பக்கம் போகக்கூடிய அந்த கிளைய கண்டுபிடிச்சு அதுல ஏறி, அப்புறம் ஒரு விழுது ஒண்ணு இறங்குது, கரெக்டா ஓட்டு மேல இறங்குது. அதை புடிச்சுண்டு ஓட்டு மேல இறங்கி ஓட்டை பிரிச்சு நேரா பூஜை ரூம்ல சாலிகிராம பக்கத்துல பகவன் நாமம் சொல்லிட்டு தனக்கு தானே கிருஷ்ணலீலைய நினைச்சுன்னு உட்கார்ந்துட்டு இருக்கிற சிந்தாமணி முன்னாடி தோப்புன்னு வந்து குதிச்சார். எப்படி இருக்கும் இந்த சிந்தாமணிக்கு, எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. பட்டுன்னு கிருஷ்ணா அப்படின்னுட்டார். தெரியும் யாருன்னு எப்படி தெரியும்? ஓட்டை பிரிச்சு ஒருத்த குதிக்கிறான்னா வில்வமங்கல சுவாமியார் தான் இந்த நினையமா இந்த இப்படிதான் வருவார்னு எதிர்பார்த்திருந்தாளா என்ன அவ? பட்டுன்னு கிருஷ்ணான்னு பயந்துட்டார். அப்புறம் நிதானிச்சுன்னு பார்த்தா வில்வமங்கல சுவாமி. அப்ப நமஸ்காரம் பண்றா, சுவாமி என்னது இது, இது என்னது, எப்படி வந்தேல்? நான் சாயங்காலமே வந்து பார்த்தேன், மரப்பாலங்கள்லாம் அடிச்சுட்டு போயிட்டு அங்கேருந்து ஒன்றும் தோணியில வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நீங்க எங்க வரப்போறேன்னு எல்லா கதவும் சாத்தி வச்சிருந்தேன், எப்படி வந்தேல் நீங்க, நீ எப்படி வந்தேல் அப்படிங்கிறார். இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கிற சமயம் வெளியில மழை நின்னுடுத்து, காத்து இல்லை, இடி மின்னெல்லாம் கம்மி ஆயிடுத்து. இப்போ இந்த கேள்வியை கேட்குறா. அவர் சொல்றார், அது ஒன்றும் இல்லைம்மா, நீ எட்டாவது நாள் உன்னை எப்படியாவது பார்த்தாகணும் இல்லையா, அதனால எப்படியோ வந்துட்டேன். எப்படியோ வந்தேலா, எப்படி வந்தேல், அதை எப்படி வர முடியும், எப்படி வந்தேல் நீங்க அது ஒண்ணும் இல்லம்மா, ஒரு பெரிய மரக்கட்டை கடந்தது, அதை புடிச்சுன்னு எப்படியோ நீந்தி வந்துட்டேன் அப்படின்னு. மரக்கட்டையா? அதை புடிச்சுன்னு எப்படி நீந்தி வந்தேன்? இங்க எப்படி மரக்கட்டை கிடைச்சது? வாங்கோ மரக்கட்டையை காமிங்கோ அப்படின்னு வெளியில கூட்டின்னு போறா. பெரிய விளக்கு ஒண்ணு எடுத்துட்டு, எங்க மரக்கட்டையை எது, எந்த மரக்கட்டையை பிடிச்சுன்னு வந்தேன் காமிங்கோ அப்படின்னு கேட்கிறா சிந்தாமணி. ஏதோ இருக்கு பாருமா அப்படின்னு வெளியில வந்து காமிக்கிறார். எங்க அப்படின்னு பாக்குறார். அது மரக்கட்டை இல்ல, ஆத்துல விழுந்து செத்து போன ஒரு பெண்ணோடைய மிருத தேகம். சுவாமி பார்த்துட்டு அவருக்கு அருவருப்பா போயிடுத்து, ஐயோ இதையா பிடிச்சுன்னு வந்தோம் அப்படின்னு. அப்புறம் கேட்கிறா இவ, சரி சுவாமி கதவை தட்டி நான் திறக்கலையே சுவாமி, எப்படி நீங்க ஓட்டு மேல வந்து குதிச்சேல், எப்படி வீட்டு மேல ஏறுனேல்? நம்ம மாத்து பக்கத்துல மரம் இருக்கு இல்லையாமா, அந்த மரத்துல ஒரு கிளை மேல்கூரை பக்கமா போச்சு. சரி அதுல இருந்து எப்படி வீட்டு மேல குதிச்சேல்? அதுல ஒரு விழுது வந்ததுமா, அந்த விழுதை பிடிச்சுன்னு மெல்ல அடிபடாம இறங்கிட்டேன் அப்படிங்கிற. விழுதா? என்ன விழுது காமிங்கோ, நான் எல்லாமே நாலு நாளைக்கு முன்னாடி சுத்தம் பண்ணேன்னு சொன்னேனே, மழை காலம் வருதுன்னு காமிங்கோன்னா அவ விழுதை காமிக்கிறா. அப்படியே விளக்க பிடிச்சி பாக்குறா, அது விழுது இல்ல, பெரிய மலைப்பாம்பு. சுவாமியே ஒரு நிமிஷம் பயந்துட்டார், இதையா பிடிச்சுன்னு வந்தோம் அப்படின்னு. சரின்னு சுவாமியை மறுபடியும் உள்ள கூட்டின்னு போனான். தலை தோட்டிக்கிறதுக்கு துண்டை கொடுத்தா தலை தோட்டின்னு இருக்கார். பூஜை ரூம் வாசல்லே நின்று தலை தோட்டின்னு இருக்கார். இப்படியே பாக்குறா இந்த பொண்ணு, உடம்பெல்லாம் சிராய்ச்சின்னு இருக்கு, சொட்ட சொட்ட நின்னுட்டு இருக்கார். அப்படியே நிற்கிறார், அப்படியே சுவாமியை பாக்குறார். சுவாமி தலை தோட்டின்னு இருக்கார். சிந்தாமணி சொல்றா, சுவாமி நீங்க என்னை வந்து பார்க்கறதுக்கு, என்னை கல்யாணம் பண்றதுக்கு காட்டின இந்த முயற்சியும் இந்த ஆசையையும் அதுல பத்துல ஒரு பங்கு கிருஷ்ணனிடத்துல காமிச்சிருந்தேலானால் உங்களுக்கு சாட்சாத்காரமே கிடைச்சிருக்குமே, இகத்திலையும் பரத்திலையும் சுகம் கிடைச்சிருக்குமே. இப்படி செத்து போற இந்த பொணத்து மேல ஆசைப்பட்டு வந்திருக்கேலே, பொணம்னு தன் சரீரத்தை சொல்லிக்கிறா, செத்து போன இந்த பொணத்து மேல ஆசைப்பட்டு வந்திருக்கேலே சுவாமி அப்படிங்கிறா. இந்த வார்த்தை வில்வமங்கல சுவாமியாருடைய காதுல விழுந்த உடனே வெளியில இடி மண்ணெல்லாம் நின்னுடுத்து. இப்ப இவர் ஹிருதயத்துல ஒரு இடி மின்னல் இடிச்சது. ஒரு க்ஷணம்தான் பரம வைராக்கியம் சித்திச்சுடுத்து. பட்டாசுல ஒரு சின்ன தீப்பொறி பட்டா கிடுகிடுகிடுன்னு பட்டுன்னு வெடிச்சிடும் இல்லையா, அது மாதிரி இந்த வார்த்தை காதுல போய் விழுந்தோன்னா ஒரு ஃபியூ செகண்ட்ல கிடுகிடுகிடுன்னு வைராக்கியத்தோட உச்ச நிலை அடைஞ்சுட்டார். அது எப்படி ஒரு க்ஷணத்துல வைராக்கியம் பூர்ணமா ஆயிடும் அப்படின்னா, இந்த ஜென்மால இல்ல, எத்தனையோ ஜென்மாக்கள்ல இவர் பண்ண சாதனா பலன் இப்ப கிளப்பி விட்டுடுத்து. எத்தனை ஜென்மால என்ன முயற்சி பண்ணியிருப்பாரோ அது ஒரு க்ஷணம் ஏதோ யோகபிருஷ்ட ஜென்மமா பிறந்திருப்பார். ஒரு க்ஷணம் இந்த வார்த்தை காதுல விழுந்தோன்னே கிடுகிடுகிடுன்னு ஹிருதயத்திலேருந்து கிளம்பிடுத்து. சரிதானே அப்படின்னு நினைக்கிறார். அந்த க்ஷணம் அந்த சாலிகிராம மூர்த்தி இருக்கு இல்லையா, அந்த சாலிகிராமம் சிந்தாமணியோடைய கண்ணுக்கு சாலிகிராமமா தான் தெரியுது, இல்லை தெரிஞ்சு வேற ஏதாவது மாதிரி தெரிஞ்சுதாங்கிறது இங்க குறிப்பு இல்லை. அந்த சாலிகிராம மூர்த்தி வில்வமங்கல சுவாமியாருடைய கண்ணுக்கு முன்னாடி ஒரு அத்தியாச்சரியமான பாலகோபாலனாக நம்ம Guruvayurappan தரிசனம் கொடுக்கிறான்.